டாக்டர், நாம என் கணவரோட புகையிலை பழக்கத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? இதோட தொடர்புடைய நோய்களையும் புரிஞ்சிக்க விரும்புறோம்.
நிச்சயமா. புகையிலை பயன்பாட்டோட தொடர்புடைய மிக கடுமையான நோய்களில் ஒன்று நுரையீரல் புற்றுநோய்.
நுரையீரல் புற்றுநோயா? அதனால உடம்புல என்ன நடக்கும் டாக்டர்?
நுரையீரலில் உள்ள செல்கள் கட்டுப்பாடில்லாமல் வளரத் தொடங்கும் போது நுரையீரல் புற்றுநோய் ஏற்படும். சிகரெட், பீடி, பைப்புகள் அல்லது சுருட்டுகளை புகைப்பிடிப்பதே முக்கிய காரணங்களாகிறது. இரண்டாம் நிலை புகைக்கு ஆளாகுவது உங்களுக்கு ஆபத்தை அதிகரிக்கும். அதாவது புகைப்பிடிப்பதன் மூலம் வெளிப்படும் புகை சுவாசிப்பது.
நுரையீரல் புற்றுநோயின் அறிகுறிகள் என்ன டாக்டர்?
தொடர்ச்சியான இருமல், மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, மார்பு வலி, குரல் கரகரப்பு மற்றும் இரத்தத்துடன் இருமல் போன்ற அறிகுறிகள் இருக்கும்.
ஒருவருக்கு நுரையீரல் புற்றுநோய் இருப்பதா கண்டுபிடிச்ச உடனே என்ன நடக்கும் டாக்டர்? அதுக்கு எப்படி சிகிச்சை கொடுப்பீங்க?
பின்வரும் முக்கிய சிகிச்சை அளிக்கப்படும். அறுவை சிகிச்சை. இதில் கட்டி மற்றும் சுற்றியுள்ள திசுக்கள் அகற்றப்படுகின்றன. கதிர்வீச்சு சிகிச்சை. இது புற்றுநோய் செல்களை கொல்ல உயர் ஆற்றல் கொண்ட எக்ஸ் கதிர்கள் அல்லது பிற வகையான கதிர்கள் கதிர்வீச்சை பயன்படுத்துகிறது. கீமோதெரபி. இது புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்க மருந்துகளை பயன்படுத்துவதை உள்ளடக்கியது. இலாக்கப்பட்ட சிகிச்சை. இது ஆரோக்கியமான செல்களை சேதப்படுத்தாமல் குறிப்பிட்ட புற்றுநோய் செல்களை தாக்க மருந்துகளை பயன்படுத்துகிறது.
நான் நிறுத்தணும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக. சிறந்த ஆரோக்கியத்திற்கான இந்த பயணத்தில் நான் உங்களுக்கு உதவுகிறேன்.